என்னடா ரோல் ஆகி இவ்வளோ நேரம் ஆச்சு, ஃபோனே நோண்டிட்டு இருக்கேன், ஃபோனே பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? நான் மட்டும் இல்லை, எல்லாருமே ஃபோனை தான் பார்த்துட்டு இருக்கோம். நீங்களும் ஃபோனை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இது மாதிரி நம்ம எல்லாருமே ஃபோனை பார்த்துருக்கும் போது முக்கியமாக Instagram ரீல்ஸ் கண்ணா புண்ணா நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் ஷேர் பண்ணுவோம். டேக் ஒரு மச்சான், ஏ இவனை மாதிரியா இருக்கான், ஏ நம்ம ஃப்ரெண்டு மாதிரியா இருக்கான்னு சொல்லி மாற்றி மாற்றி டேக் பண்ணிட்டு இருக்கும்போது டம்முன்னு ஒரு அலாரம் ஆச்சு, புஷ்ஷுன்னு ஒன்று பூதம் மாதிரி வெளில வரும். நீங்கள் சிங்கிளாக இருக்கீங்களா, நைட்டு தூக்கம் வரலையா அப்படின்னு ஹஸ்கி வாஸ்கி வாய்ஸில் ஏதாச்சும் கொடுப்பாங்க. இல்லை உங்களுக்கு புது ஃப்ரெண்ட்ஸ் வேணுமா, நீங்கள் பிரேக்கப் ஆயிட்டீங்களா, இல்லை லோன்லியாக ஃபீல் பண்ணுறீங்களா, நான் லோன்லியாக இருந்தால இதில் கம்பெனியில் லோன் வாங்கினா உங்களுக்கு என்னடா அப்படின்ற மாதிரி நம்ம உட்காந்துருப்போம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு வாழ்க்கை துணை கிடைப்பாங்க. இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்டு கிடைப்பாங்க. இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க, உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் எல்லா ஆப்பும் இருக்குது. ஸோ இது மாதிரி இருக்கும்போது முக்கியமான ஒரு ஆப் frnd app. So 9 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஃப்ரெண்டை பேசலாம், இல்லை பொண்ணுங்கள்ட்ட பேசலாம் அப்படின்ற மாதிரி நிறைய சொன்னால் நம்ம பயிலும் சும்மா இல்லாமல் ஏகப்பட்ட விஷயம் தேடிட்டு போயிடுவாங்க. ஓகேடா ரைட்ரா, பிளே ஸ்டோர் 9 ரூபா தானே, ஒய்யால ஒரு டீ குடிக்கிற காசு ரெண்டு போட்டு ரீசார்ஜ் பண்ணிடுவாங்க. ரீசார்ஜ் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்களை கண்டிப்பாக பார்ப்போம். Welcome to DK talks. இன்னைக்கு நம்ம டாக் ஷோல நம்ம frnd app அப்படின்றத பற்றி தான் பேச போகிறோம். இந்த frnd ஆப்பை பற்றி நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ், அதாவது இதுல பிரபலமானவங்க பேசக்கூடிய கருத்துக்கள், அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை தான் எல்லாருமே எடுத்துக்கணும். ஏய் இந்த ஹீரோயின் அவளே சொல்லிட்டா, இந்த ஹீரோ இவரே சொல்லிட்டாரு, அவங்களே சொல்லிட்டாங்க, நம்ம எடுத்துக்க வேண்டியதான். ஸோ நம்ம எந்த விஷயத்த யாரு சொல்றோங்கிறது முக்கியம் கிடையாது, நல்ல விஷயமா சொல்றதுதான் முக்கியம். அதுக்காக நீ நல்லவனாலாம் கேட்காதீங்க, நான் எப்படி இருந்துட்டு போறேன், அது ஜாலி தான். ஆனா நீங்க நல்ல விஷயத்த மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த விஷயத்துக்குள்ள வருவோம். அதாவது இப்ப நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம், ஒரு ஆப்பு இல்லை புதுசா ஒரு டிசைன் வருது, இல்லை ஏதோ ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு பிராண்ட் அம்பாசிடர் தேவை ஒரு விஷயத்துக்கு. அப்படிங்கிறப்ப ரம்மியா இருக்கட்டும், இல்லை ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் நிறுவனம், இல்லை ஒரு புது கார் வருது, எல்லாத்துக்குமே ஒரு பிராண்ட் அம்பாசிடர் தேவை, ஒரு இன்ஃப்ளூயன்சர் தேவை. அந்த இன்ஃப்ளூயன்சர்லாம் பெரிய இன்ஃப்ளூயன்சர், அதாவது செலிபிரிட்டி, ஸ்போர்ட்ஸ் மேனு, இது மாதிரி உள்ள ஆட்கள். ஸோ இது மாதிரி சின்ன சின்ன ஆப்புக்கெல்லாம் யாரை பிடிப்பாங்கன்னா Instagram இன்ஃப்ளூயன்சர். அதாவது இப்போ இருக்க 2K kids, இப்போ இருக்க ஒரு சில நண்பர்கள் மக்கள்கிட்ட ஃபோனில் தெரியறவங்க மட்டும்தான் ஹீரோவாக பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு முக்கியமான ஆட்கள்லாம் பெரிய ஆட்கள்லாம் அவங்க கண்டுக்கிறதே கிடையாது. ஸோ பெரிய ஆளாக இருந்தாலும் சின்ன ஆளாக இருந்தாலும் சரி, சொல்ற விஷயங்கள் தான் முக்கியம். ரீசெண்டாக இப்போ தமன்னா காஜல் மேலே கூட பிட்காயின் சம்மந்தமாக இன்ஃப்ளூயன்சராக இருந்து அவங்களுக்கு கேஸ் ஆகி திரும்ப சில அமௌண்ட்லாம் அவங்க ரீஃபண்ட் பண்ணாங்க, ஐ மீன் வாங்கினாங்க அப்படின்ற மாதிரிலாம் இருந்தது. ஸோ இதே மாதிரி சரத்குமாரா இருக்கட்டும், இல்லை நிறைய ஆக்டர்ஸ்லாம் இந்த ரம்மி சர்க்கிளுக்கு, ட்ரீம் லெவன் இது மாதிரி விஷயத்துக்கான இன்ஃப்ளூயன்ஸாக இருந்திருக்காங்க. ஏன்னா அதனால நிறைய பேர் இறந்தும் போயிருக்காங்க ரம்மி சர்க்கிளில் விளையாண்டும்.
ஸோ இதனால பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு தாட்டுக்கு யாருமே வரல. தனக்கு ஒரு விஷயம் கிடைக்குதா, என் தட்டுக்கு சோறு கிடைச்சிச்சுடா, அடுத்தவன் பட்னியா இருந்தானா பிச்சை தான் எனக்குன்னா, நான் வயிறு முட்டை சாப்பிட்டு தொப்பையில போயிட்டு கும்முன்னு தூங்குனான்ற மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. ஸோ இப்படி இன்ஃப்ளூயன்சர் பத்தி பேசும்போது இன்ஃப்ளூயன்சர்னா யாரு அப்படிங்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு அப்படின்னா ஆர்ஜே பாலாஜி. நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிராஸ்டாக்ல ஆரம்பிச்சு ரேடியோ ஜாக்கி ஆரம்பிச்சு இப்போ ஒரு ஆக்டர், ப்ரொடியூசர், டைரக்டர் வரைக்கும் அவர் வந்துட்டாரு. ஃபன்னா ஒரு என்டர்டைன்மெண்டா கொஞ்சம் ரீச்சபிளா இருந்த ஒரு மனுஷன். பேசுற என்டர்டைன்மெண்ட் ஃபன்னா பேசுனது எல்லாருமே ரொம்ப ரசிச்சு பார்த்துருக்காங்க. ரசிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் அங்க வந்து ஒரு பெரிய பிசினஸ் மேன் வந்து இந்த ப்ரோக்ராம் முடிஞ்சு ஒரு வாரம் கழிச்சு ஆர்ஜே பாலாஜியை Contact பண்ணி உங்கள்கிட்ட நேரில் பேசணும், இது மாதிரி நாங்கள் ஒரு ஏரியாவில் ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்ட போறோம், அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு நீங்க தான் பிராண்ட் அம்பாசிடராக இருக்கணும் அப்படின்றதுனால நான் அவங்களாம் சூஸ் பண்ணியிருக்கேன், நீங்க நேரில் வாங்க அப்படின்னு சொன்னா இவரு நான் அவரோட பைக் எடுத்துட்டு நேரில் போய் பார்த்துருக்காரு, பார்த்து பேசியிருக்காரு. பேசினதுக்கப்புறம் அது மாதிரி சொல்லியிருக்காங்க, இந்த இடத்துல ரியல் எஸ்டேட் பண்றோம், இந்த ரியல் எஸ்டேட்ல இங்க பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டுறோம், இந்த பெரிய அப்பார்ட்மெண்ட்ல வந்து நீங்க தான் பிராண்ட் அம்பாசிடரா இருக்க போறீங்க, நீங்க தான் ப்ரொமோஷனா இருக்க போறீங்க. ஸோ இதுல எல்லாருக்குமே போஸ்டர்ஸ், Website, தென் யூடியூப் எல்லா சேனல்ஸ்லையுமே உங்க முகத்தை வச்சு தான் யூஸ் பண்ண போறோம், எப்பப்பெல்லாம் தேவைப்படும் அப்பெல்லாம் யூஸ் பண்ணிப்போம். ஸோ இதுக்கு உங்களோட காஸ்ட் என்னன்னு கேட்டுருங்க. இவருக்கு என்ன பதில் சொல்றேன்னு தெரியாம இருந்து சரி ஓகே எனக்கு 1 வீக் டைம் கொடுங்கன்னு சொல்லிட்டு பைக்ல ஹெல்மெட்டை மட்டும் வந்திருக்காரு. வந்துட்டு இருக்கும்போது டிராவல் அண்ட் டிராவலில் யோசிச்சிருக்காரு. இவங்க கேட்குறாங்களே ஐயோ அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு எவ்வளோ பணம் வேணும்னு கேட்டாங்க. இல்லை அதுக்கு பதிலாக வீடே கேட்டிருக்காங்க. ஏன்னா அந்த அப்பார்ட்மெண்ட்ல உங்களுக்கும் ஒரு பெரிய ஃபிளாட் நீங்க சூஸ் பண்ணிக்கிங்க, எல்லாமே ப்ரீமியம் வில்லா தான், உங்களுக்கு ஒரு பெரிய வில்லாவை சூஸ் பண்ணிக்கிங்க அப்படின்னா ஓ 30 வயசுக்குள்ள நம்ம ஒரு பெரிய வீடு வாங்கலாமான்ற மாதிரி ஒரு கனவோட வராரு. ஆனா இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு தயக்கம். அடுத்த நாள் ஆஃபீஸ் போறாரு, திரும்ப அதை யோசிச்சுட்டு இருக்காரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் யோசிக்கும் போது தெரியுது, இந்த மாதிரி ரியல் எஸ்டேட் பில்டிங் இடிஞ்சு போய் நிறைய பேர் சேதமானது, இல்லை கட்டி அந்த பில்டிங் கட்டி கொடுக்காம நிறைய பேருக்கு பேமெண்ட் கொடுக்காம இருந்து இது மாதிரி ஏமாத்தின கதையெல்லாம் நிறைய பேர் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுட்டு இவரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாமலே இருந்திருக்காரு. இது மாதிரி ஒருவேளை ஆயிருமோ அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வீட்டில் போய் அவங்க அம்மா அப்பாட்ட டிஸ்கஸ் பண்றாரு, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் டிஸ்கஸ் பண்றாரு. அப்படி டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க ஃபேமிலிலையும் ஃப்ரெண்ட்ஸ்லையும் இதெல்லாம் நீ எப்போ பார்த்தாலும் எல்லாத்துக்கும் பயந்துட்டு தான் இருக்க, தயக்கமாக தான் இருக்க, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யாருக்கு கிடைக்கும் இவ்வளோ சீக்கிரத்துல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவரை திட்டிட்டோம்னா சரி நீ போய் மொதல் ஓகே சொல்லணும். இவர் என்ன சொல்றாரு, ஒரு வாரம் கழிச்சு பதில் சொல்றாரு. என்ன பதில் சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இல்லை சார் எனக்கு இதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை, மேபி இதில் ஏதாவது நடந்திருக்கலாம், இல்லை நடக்காமலும் போகலாம், அதனால எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நல்லதோ கெட்டதோ எனக்கு இது முழு மனசா சொல்றேன், எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டார். அந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா வேற செலிபிரிட்டியை வச்சு அவங்க இடம் பண்ணிட்டாங்க. ஏன்னா அப்பயே சொல்லியிருக்காங்க, தீயணைப்பு துறையில வந்து 500க்கும் மேற்பட்ட, அதாவது 500க்கும் அதிகமா இருக்க கமர்ஷியல் பிளேஸ் வந்து அதிகமா வந்து சேஃப்டி கிடையாது. எதுக்காக அப்படின்னா ஒரு இன்சிடென்ட் ஆயிடுச்சு, ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னா அங்கேருந்து வெளில வர முடியாது, ஓடவும் முடியாது. இந்த அவங்களோட ஒரே குழுமத்துல உள்ள பில்டிங்கும் இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னதுக்கப்புறம் அப்பதான் ஆர்ஜே பாலாஜி அப்போ நான் எடுத்த முடிவு ஒரு சரியான முடிவாக தான் இருந்தது அப்படின்றத ஒரு தெளிவாக சொல்லியிருப்பாரு. ஸோ இப்போ நம்ம சாப்டருக்குள்ள வருவோம். ஸோ frnd ஆப்ல 9 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அது மாதிரிலாம் நம்பி போயிடாதீங்க. ஸோ இது நம்ம எப்படின்னா கவர்மெண்ட் ஆத்தரைசடா இதெல்லாம் எல்லா விஷயத்துலையும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா எதுவுமே சேஃப் அண்ட் செக்யூர்டு எல்லாமே பிளே ஸ்டோர்ல கொடுப்பாங்களான்னா எல்லாமே தான் கொடுக்குறாங்க. சேஃப் அண்ட் செக்யூர்டு இல்லாமல் கவர்மெண்ட்ல சில விஷயத்த கொடுக்கும்போது அதுலேயே நம்மளுக்கு செக்யூர்டா இருக்கு, ஆனால் சேஃபா இருக்குமான்னு சொல்லுவோமா?
சில விஷயம் சேஃப் இல்லாமல் தான் இருக்கும். ஸோ அது மாதிரி தான் பிளே ஸ்டோர்ல எல்லாமே கிடைக்குதுன்னா நம்ம சேஃப் அண்ட் செக்யூர்டா இருக்குமா அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஸோ இதை பத்தின ஒரு விஷயங்கள் மலையாளத்துல, அதாவது கேரளால நடந்த ஒரு சில சம்பவங்கள் இந்த frnd app மூலியமா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு பொண்ணு, இதை யூடியூபர் ஒரு பொண்ணு பேசியிருக்காங்க. அதாவது ஒரு பையன் பேசுறான், அந்த frnd app மூலியமா கனெக்ட் பண்ணி அந்த பொண்ணுகிட்ட பேசும்போது அது ஸ்கூல் படிக்கிற பையன், 15 இந்த வயசுக்குள்ளதான் இருக்கும். இந்த வயசு உள்ள பையன் அந்த பொண்ணுகிட்ட பேசுறான். அந்த பொண்ணுகிட்ட பேசும்போது அதிகபட்சமான டாக்ஸ் பார்த்தீங்கன்னா செக்ஷுவலான, அதிகபட்சமான டாக்ஸ் செக்ஷுவலானது தான் இருக்கு. ஸோ இந்த வயசுல செக்ஷுவலான விஷயத்தை பத்தி பேசுறான்னா அவன் முழுக்க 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 எண்ணங்கள் எந்த அளவுல இருக்கு, அப்ப சொசைட்டி இந்த டிஜிட்டல் வேர்ல்டு என்ன ஒரு பையனுக்கு கொடுக்குது. சாட்டர்டே சண்டே கண்டினியூவாக இதை செக் பண்ணிகிட்டே இருக்காங்க. செக் பண்ணிட்டு இருக்கும்போது இதுக்கு பர்டிகுலர் பேமெண்ட் வாங்கிட்டு சாட்டர்டே சண்டே முக்கியமான ஒரு இதே ஒரு விஷயத்துக்காகவே இந்த ஆப்பை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு dating ஆப்போ இல்லை வேற ஆப்போன்ற மாதிரிலாம் கிடையாது. இது அதுக்கு மேல ஒரு முழுக்க முழுக்க ஒரு பாலியல் சம்பந்தப்பட்டமான விஷயத்துக்காக மட்டும் தான் இதை பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதே ஒரு இன்னொரு யூடியூபர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு கப்புள் ஒருத்தவங்கள பேசியிருக்காங்க, ஒரு பொண்ணு ஒய்ஃப் இன்னொரு பொண்ணு பேசும்போது அந்த ஹஸ்பண்ட் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் ஒய்ஃப் வந்து பைசெக்சுவல். பைசெக்சுவல்னா என்ன அர்த்தம்னா, ஒரு பெண் வந்து ஆணுகிட்டே பண்ணுவாங்க, பெண்ணுகிட்டே பண்ணுவாங்க, விருப்பப்பட்டவங்கள்ட்ட பண்ணுவாங்க. அப்படிங்கிறப்ப இந்த ஹஸ்பண்ட் வந்து அவனோட ஒய்ஃபுக்கு விருப்பமான இன்னொரு பொண்ணை வந்து கேட்குறான், இது மாதிரி என் ஒய்ஃப் உன் மேலே இன்ட்ரெஸ்டா இருக்கா, நீ வந்து என் ஒய்ஃப் கூட ஐ மீன் ரிலேஷன்ஷிப்ல இரு அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு நான் எவ்வளோ பேமெண்ட் வேணா தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஸோ அப்படி சொன்னதுக்கப்புறம் அந்த பொண்ணு பயந்துட்டு டோட்டலாக பிளாக் பண்ணிடுச்சு. உன்னோட ஐ மீன் எவ்வளோ பேமெண்ட் வேணா தரேன், லொக்கேஷன் மட்டும் சொல்லு, நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கான். ஸோ இது மாதிரி விஷயங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு. இதை பத்தின நிறைய இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் இல்லை, கேரளால இதை பத்தி ரொம்பவும் பயங்கரமா பேசப்பட்டுட்டு இருக்கு. இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண இன்ஃப்ளூயன்சர் எல்லாமே மேக்ஸிமம் நான் பண்ண தப்பு தான் அப்படின்றத மாதிரி சொல்லி அவங்க போட்ட வீடியோஸும் டெலிட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது உண்மையா பொய்யா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணாமலாம் சில விஷயத்த சொல்லக்கூடாதுல்ல. ஏன்னா நம்ம சில விஷயத்த தெரிஞ்சுக்கணும்னா உள்ளுக்குள்ள போய் பார்த்தா தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். எதுவுமே பார்க்காம கண்ணை மூடி காட்டுல விட்ட கதையா யாரோ சொன்ன விஷயத்த நம்மளும் சொல்லக்கூடாதுல்ல. ஸோ ஒரு விஷயம் என்னன்னா, இதுல இந்த frnd ஆப்னு மட்டும் கிடையாது, sharechat, இன்னும் நிறைய ஆப்ஸ் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஒரு பையன் இதுல இன்ஸ்டால் பண்ணி உள்ள போறான்னா அந்த பையனுக்கு வந்து நார்மலா ஒரு ஆப்ல நம்ம உள்ள போனோம்னா ஜெண்டர் ஈக்குவாலிட்டி கேட்கும், மேலா ஃபீமேலா அதர்ஸா சம்திங் ஏதோ ஒன்று கேட்கும். கேட்கும்போது நம்ம கொடுக்கும்போது பையனா இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு ஆப்பாக இருந்தாலும் பேமெண்ட் கேட்குது. இதே பொண்ணுங்களா இருந்தால் ஃப்ரீ அப்படின்றது மாதிரி. அதாவது பையனுக்கு வந்து எப்படி ஆசை வார்த்தை காட்டுறாங்கன்னா, உங்களுக்கு ஃபேவரட் பர்சன், உங்களுக்கு தேவையான ஃப்ரெண்ட்ஸு, இல்லை உங்களுக்கு நைட் டைம்ல ஒரு பார்ட்னரு அப்படின்ற மாதிரி ஒரு ஆசையை காட்டி ஒரு ஆப்புக்குள்ள போக வைக்கிறாங்க. அவனையும் ரீசார்ஜ் பண்ண வைக்கிறாங்க. ரீசார்ஜ் பண்ணி நான் ஒரு ஆசையில். அதே மாதிரி ஒரு பொண்ணுங்களுக்கு எப்படி கொண்டு வராங்கன்னா, உங்களுக்கு ஒரு கையில் ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் இருந்தால் மட்டும் போதும், ஜஸ்ட் ஒரு டெலிகாலிங் மாதிரி நீங்கள் பேசினா போதும், உங்களுக்கு வந்து நீங்கள் பேச பேச உங்களுக்கு அமௌண்ட். இதில் மேக்ஸிமம் மாட்டுறது யாருன்னா வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் தான், அப்புறம் காலேஜ் படிக்கிற பொண்ணுங்க.
எல்லாருமே தான் மாட்டுறாங்க. ஏன்னா பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறப்ப, ஏன்னா கொஞ்சம் நம்மளுக்கு ஏர்னிங் ஆப்ஷன் கிடைக்குது அப்படிங்கிறப்ப சில பேர் இதை உள்ள வந்து பார்த்துட்டு வெளிலையும் போயிடுறாங்க. சில பேர் சரி ஓகே இதில் யாருக்கு தெரிய போகுது அப்படின்ற மாதிரி இதில் யூஸ் பண்றாங்க. இது மாதிரி ரிலேட்டடான உள்ள ஆப்ஸ் இருக்குல்ல, Instagram, FB, something, இப்போ சோஷியல் மீடியாவே எடுத்துக்கோங்களேன். எல்லா இடத்துலையுமே எல்லா ஆப்லையும் பார்த்தீங்கன்னா வீட்டிலிருந்து கொண்டே வேலை, எளிய முறையில் பணம் சம்பாதிக்கலாம், ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இங்கே லோக்கல் அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க. லோக்கல் அட்ரஸ் இப்போ Trichy யாக இருந்தால் trichy, சென்னையாக இருந்தால் சென்னை, கோயம்புத்தூராக இருந்தால் கோயம்புத்தூர், இது மாதிரி லோக்கல் அட்ரஸ் கொடுத்து செக் பண்ண சொல்லுவாங்க. செக் பண்ணிட்டு அவங்களும் கால் பண்ணி பேசி ஓகே சார், மேக்ஸிமம் நிறைய பேர் பிரெயின் வாஷ் தான் பண்ணுறது. பிரெயின் வாஷ் பண்ணி டோட்டலாகவே இதில் வச்சிருவாங்க. இதில் வச்சுட்டு சில பேர் ஓகே இன்ட்ரெஸ்ட் ஆனவங்க பேசுவாங்க, இல்லாதவங்க போயிடுவாங்க. ஏன்னா இது என்ன, இது உண்மையா பொய்யான்னு உறுதிப்படுத்துறதுக்கு frnd app இல்லை, sharechatல ஒரு கால் பண்ணி பார்த்தோம். ஏன்னா sharechatல இதே ஆப்ஷன் சேம் இருக்கு டிட்டோ. இதை கால் பண்ணி பார்த்ததுக்கு என்ன சொன்னாங்கன்னா, அந்த பொண்ணுங்க இது மாதிரி நீங்கள் தெரிஞ்சுதான் வேலை பார்க்குறீங்க, என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப இது மாதிரி சொன்னாங்க. இது மாதிரி தான் எப்படின்னா, இது எங்களுக்கு பார்ட் டைம் ஜாப் மாதிரி தான் கொடுக்குறாங்க. இது எங்களுக்கு டேரெக்டாக வர்றது ஒரு ஏஜென்சி மூலியமா வரும். அந்த ஏஜென்சி எங்களை கனெக்ட் பண்ணி இதில் பசங்க தான் இருக்காங்களா இல்லை பொண்ணுங்களா இருக்காங்களான்னு கேட்டால், இல்லை பொண்ணுங்க மட்டும் தான் இருக்காங்க, பசங்க கிடையாது. பசங்க வந்து ஜஸ்ட் இதில் செலவு பண்ணி பேச தான் முடியும், ஏர்ன் பண்ண முடியாது. பொண்ணுங்களுக்கு மட்டும்தான் இதில் வந்து ஏர்னிங் ஆப்ஷன் கிடைக்குது. சரி ஓகே, இதில் எப்படி உங்களுக்கு ஏர்னிங் கிடைக்குது அப்படின்னா கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, மேக்ஸிமம் ஒரு கால் பேசி ஒரு 40 செகண்ட்ஸு இல்லைன்னா ஒரு 1 மினிட் மினிமம் அவங்க ஹோல்ட் அப்பில் பேசிக்கிட்டே இருக்கணும். அப்படி பேசிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு ஏர்னிங் ஆப்ஷன் கிடைக்கும். அப்போ இங்கே இதில் நீங்கள் பேசும்போது எல்லாம் ப்ராப்பராக தான் பேசுகிறாங்களா இல்லை இஷ்டத்துக்கு பேசுகிறாங்களான்னு கேட்டதுக்கு அந்த பொண்ணு என்ன சொன்னிச்சு, சில பேர் நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேசுவாங்க, சில பேர் கொஞ்சம் அப்யூஸ் பண்ணுற மாதிரி தான் சில விஷயங்கள் பேசுவாங்க. ஆனால் எதுவாக இருந்தாலும் நாங்கள் எதுவுமே காட்டிக்க மாதிரி ரியாக்ட் பண்ணிக்க கூடாது, ரொம்ப அமைதியாக தான் பேசணும்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரிலாம் அமைதியாக இருந்தால் மட்டும்தான் எங்களுக்கு பேமெண்ட் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி இருந்துச்சுன்னா அந்த கால் ரெக்கார்ட் ஆகும், ரெக்கார்ட் ஆகியும் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றதெல்லாம் தெரில. அப்படி இதில் எதுக்காக தேடி போகிறாங்க அப்படின்னா, frnd app அப்படின்னா பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்றது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இது டிஜிட்டலாக பண்ணுற ஒரு விபச்சாரம்னே சொல்லலாம். ஆனால் எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு விஷயத்துல பாதிக்கப்பட்டோம்னா போலீஸ் ஃபுல்லாக தேடி உடனே வரமாட்டாங்க. நமக்கு நம்ம தான் போலீஸ் அப்படின்னா நமக்கு நம்ம தான் பாதுகாப்பு, முழுக்க முழுக்க நம்மளை நம்ம தான் பாதுகாத்துக்கணும். சொன்ன உடனே போலீஸாக இருந்தாலும் சரி கடவுளாக இருந்தாலும் சரி உடனே வர முடியாது. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம பத்திரம் பார்த்துக்கிறது நமக்கு நல்லது. சரியா? நம்ம மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல செய்திகளோட அடுத்த ஒரு வீடியோல சந்திக்க முடியும். நான் உங்கள் விஜய் டிகே. Tata, bye bye.